அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பு அனுமதி வேணும், ஒரு ஆசீர்வாதம் வேணும். அது அந்த சைடு ஒரு கிளியராக இருந்தால் தான் படம் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும், எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த காப்பிரைட்ஸ் பிரச்சனை அந்த இதெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் மதிப்புக்குரிய கணக்கன்பட்டி மோகன் தோட்டத்தில் இருக்கிற மதிப்புக்குரிய ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஏன்னா அவர் எந்த ஒரு அப்சஷன் தெரிவிக்கலை. ஐயா பற்றி எடுக்கிறீங்க, நல்லபடியாக பண்ணுங்கள், நீங்கள் எப்படி எடுத்தாலும் நல்லதை எடுத்தாலும் இதை எடுத்தாலும் அவரவர் பாவம் அவரவருக்கு தான்னு சொன்னார். அதனால் அவர் ஒன்றுமே சொல்லலை, நல்லபடியாக பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொன்னார். உள்ளதை சொல்லுங்கள், இல்லாததை சொல்லிடாதீங்க, அப்படியெல்லாம் நம்ம பண்ணிடக்கூடாது. அவர் என்ன பண்ணியிருக்கார் அற்புதங்கள், அதை மட்டும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார். அதனால் மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திருமலாசாமி ஐயா அவர்களுக்கு உயர் திரு மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் பழனியில் உள்ளவங்க எல்லாருமே அவர்கிட்ட தான் படிச்சிருப்பாங்க. நம்ம சேனலில் பேசிகிட்டு இருப்பார் திருமலசாமி ஐயா. அவரும் வந்து நம்ம சேனலில் நிறையா ஐயா பற்றி பேசுனதுனால தான் இந்த வாய்ப்பே எங்களுக்கு ஒரு டீம் அசம்பிள் ஆச்சு. அதை பார்த்து தான் பரசுராமன் ஐயா வந்தாங்க. பொருளாதாரமாக அவர் முன்னாடி வந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது கணக்கன்பட்டி மகான் பார்ட் 2 அப்படின்னு எடுக்கலாம் அப்படின்னு இன்னொரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய வரவேற்பு, இவ்வளோ பெரிய இந்த படத்துக்கு கொண்டாடுறாங்க சத்குரு பக்தர்கள். அது நல்ல விஷயங்களை சொன்னால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சில விஷயத்த நான் அப்படியே கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் சில பிரபலங்களாக உள்ளே வர்றாங்க. படம் விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து என்னென்னா நம்ம திருமலசாமி ஐயா, மோகன் ஐயாவோட ஆசீர்வாதத்தோட பரசுராமன் ஐயா அவர் தான் மறுபடியும் தயாரிக்கிறாரு. அவர் வேண்டினதுக்கப்புறம் தான் அந்த படம் எடுத்தார். சர்க்குருகிட்ட வேண்டிட்டு தான் அந்த படத்தை எடுத்தார். நல்லபடியாக முடிஞ்சது. பேர் பொருளாதாரத்தில் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அவர் எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் எடுத்தது உண்மையான ஒரு பதிவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எடுத்த பதிவில் வந்து எந்த ஒரு தவறுகள் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதனால் நான் மறுபடியும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவர் தான் முழுக்க முழுக்க காரணம், பரசுராமன் சார் அவர்கள் தான். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். மறுபடியும் உங்களுடைய இந்த ஆதரவு வேணும்னாலும் நான் கேட்கக்கூடாது. பக்தி உள்ளவங்க பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது கமர்ஷியல் படம் கிடையாது. இது வந்து நம்ம எனக்கு ஒரு இந்த படம் தான் லைஃபு அப்படின்னு கேட்குறதுக்கு அந்த மாதிரிலாம் இது கிடையாதுங்கிறதுனால மீண்டும் சற்குரு பக்தர்களுக்கு ஒரு பதிவு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத நான் இந்த மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணின ரவி சார், ரவி சுவாமி கேமராமேன் அவர்களுக்கும், அப்புறம் ரைட்டர் ப்ளஸ் என்னோடைய கோ டைரக்டர் மணிமாறன் சார் அவர்களுக்கும் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கார் அவருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் சார், குறிப்பாக சொல்லணும், ஸ்ரீகாந்த் சாரோட மியூசிக் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவரோட மியூசிக் தான் கொண்டு போகும். ஓப்பனிங்லாம் டைட்டில் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்ஆர் கொடுத்துருப்பாரு. அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.